ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஜானகி பார்த்தோம்னா அவங்க விநாயகருக்காக வந்து நகையெல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கவும் அப்போ பார்க்கும்போது போலீஸ்காரங்க வராங்க. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த சேட்டுக்காரரும் கூடயே வந்துருந்தாரு. சேட்டை பார்த்ததுமே மாயாவும் ஜானகியும் பதறுதாங்க. ஏன்னா நகையை அடவு வச்சது ஒருவேளை அவர் உண்மை சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதட்டமாக இருக்கவும் அப்போ பார்த்தோம்னா கேஸே வேற மாதிரி இருக்குது. அதாவது கோயில் நகை காணாமல் போயிருக்குது. அந்த நகையை வந்து இவங்க கிட்ட தான் அடகு வச்சு அதாவது ரூபாயை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லி ஜானகி மேலே பழிய சுமத்துறாங்க. இது பார்த்ததுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ரகுராமுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஜானகி இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் ஜானகியும் சொல்கிறாங்க, ஐயோ நான் அப்படிலாம் நகையெல்லாம் நான் எடுக்கலைங்க அப்படிங்கும்போது உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராமோட அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் யாரை பற்றி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ஏன் மருமகளாவது நகை எடுக்கிறதாவது, நீங்கள் இப்படிலாம் வந்து அபாண்டமாக பழி சுமத்தாதீங்க அப்படிங்கவும், இங்கே பாருங்கம்மா இவங்க ரசீதுல கையெழுத்து போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ கோயில் பூசாரியும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேற்றுக்கு ஜானகி அம்மா ராத்திரி கோயிலுக்கு வந்தாங்க, அப்போ பூ பறிக்கிறதுக்காக வந்தாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் சாவி கொடுத்துட்டு போயிட்டேன், மற்றபடி எனக்கு வேற எதுவும் தெரியாது. ஆனால் அதுக்காக ஜானகி அம்மா அப்படிப்பட்டவங்களாம் கிடையாதுன்னு நான் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க கேட்காம ஜானகியை நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகவும் மாயா வந்து எவ்வளோ தடுக்கிறாங்க. எங்கள் பெரியம்மா அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, யாரோ வந்து செஞ்ச தப்புக்கு எங்கள் பெரியம்மா மேலே இந்த மாதிரிக்கு பழ சுமத்தாதீங்க, நான் சொல்றது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து ஜானகியை அவங்க கைது பண்ணி கூட்டிட்டு போகவும் ஊர்க்காரங்க அவ்வளோருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. கண்டிப்பா ஜானகி அம்மா இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு ஊர்க்காரங்க ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த விஷயத்தை பார்த்தோம்னா புவனேஸ்வரிக்கு தெரிய வரவும் புவனேஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரிக்கு அந்த ஜானகியை பழி வாங்கியாச்சுது, அவ உள்ள கிடக்கிறத அந்த காட்சியை நம்ம பார்க்க வேண்டாமா அப்படின்னு பசுபதிட்டு சொல்லவும் கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் அது கண்கொள்ளா காட்சியா இருக்கும், வா நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து அவங்க ஸ்டேஷனுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது பெரியம்மா அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படிங்கவும் அப்போ வந்து பத்மாவும் பார்வதியும் சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தாண்டி, நீ தான் ஏதாவது பண்ணியிருப்ப அப்படிங்கும்போது அத்தை இந்த மாதிரிக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து பத்மா சொல்றாங்க, நானும் 2 நாளா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அண்ணியும் இவளும் போய் தனியா போய் பேசுறாங்க, எங்கேயோ போறாங்க, எங்க இருந்தோ வாராங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல, அன்னைக்கு இந்த மாதிரி வரைக்கும் விஷயம்லாம் தெரியாது. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டை விட்டு கூட வெளியே போக மாட்டாங்க. ஆனா அந்த மாயா தான் ஏதாவது செஞ்சிருக்கணும், உண்மையை சொல்லிட்டு நீ தான் ஏதாவது செஞ்சி அப்படிங்கும்போது அத்தை தேவையில்லாம அந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, நேற்றுக்கு ராத்திரி சீனு கடையில இந்த மாதிரிக்கு நெருப்பு பிடிச்சிருச்சுது, அதனால நானும் சீனும் வந்து கடையில அங்க நெருப்பு அணைக்கிறதுக்காக நாங்கள் போயிட்டு அப்படிங்கவும் என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்கும் போது அப்போ சீனும் சொல்றாங்க, ஆமாம்மா நானும் மாயாவும் அங்கதான் இருந்தோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஒருத்தருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க.
அப்போ ஜானகியை லாக்கப்பில் போட்டிருக்கவும் உடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, என்ன ஜானகி நீ உள்ளே வந்துட்டியா? இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படிங்கவும் உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிற? நான் உள்ளே வந்தனால நான் தான் நகையை எடுத்துட்டேன்னு சொல்லி அர்த்தமா என்ன? கண்டிப்பாக அந்த கடவுள் எனக்கு துணையாக தான் இருப்பார், நான் அந்த நகையை எடுக்கலன்னு சொல்லிட்டு நிரூபிச்சு காட்டுவோம் பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ரகுராம் அங்கேருந்து வராங்க. ரகுராமுக்கு பின்னாடி சிவா, அதுக்கப்புறம் மாயா, வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துருந்தாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா ஊர்க்காரங்க வரவும் உடனே வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க, அந்த நகையை என் மனைவி ஜானகி எடுக்கலை, அந்த நகையை நான் தான் எடுத்தேன், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, என்ன சார் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சிவா சொல்கிறாங்க, எங்கள் அண்ணனும் எடுக்கலை, எங்கள் அண்ணியும் எடுக்கலை, நான் தான் அந்த நகையை எடுத்தேன், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் அடுத்தது பார்த்தோம்னா மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த நகையை நான் தான் எடுத்திருக்கிறேன், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் அப்போ ஊர்க்காரங்க அவ்வளோருமே ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, இந்த நகையை வந்து ஜானகியம்மா எடுக்கல, நாங்க தான் எடுத்திருக்கிறோம், எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ஜானகி அம்மாவுக்காக அந்த ஊர்க்காரங்களே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடையவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பசுபதி சொல்றாங்க, என்ன புவனா ஜானகியை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரிக்கு ஊர்க்காரங்களே வந்துட்டாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ போலீஸ்காரங்க வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க ஊர்க்காரங்க எல்லாரும் இங்க இருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க எல்லாருமே நான் போக மாட்டோம், ஜானகி அம்மா விடலைன்னா நாங்க இங்க போராட்டமே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ நீதிபதியை வரவழைச்சிடவும் அப்போ நீதிபதி அங்க வராங்க. அப்போ அவர்கிட்ட ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்து ஜானகிக்காக பேசுகிறாங்க. ஜானகி அம்மா இந்த மாதிரிக்கு நகையெல்லாம் எடுக்கக்கூடிய ஆளும் கிடையாது, அவங்க அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது, நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் எங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைங்க, ஜானகி அம்மா வெளியே விடுறது வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே நீதிபதியே வந்து அப்படியே அசந்து போய் நின்றுதாங்க. அதாவது இந்த அம்மாவை காப்பாற்றுறதுக்காக ஊர் ஜனங்க அவ்வளோருமே இங்கே வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக அப்போ இந்த அம்மா வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அவர் வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஐயா, அதாவது ஒரு அம்மாவுக்காக இந்த மாதிரி எல்லாருமே வந்து அதாவது சப்போர்ட்டாக பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மேலே தப்பு இருக்காதுன்னு தான் எனக்கும் தோணுது. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, அதனால வந்து இப்போ என்னுடைய சொந்த ஜாமீன்லேயே வந்து பெயிலில் நான் அவங்கள வெளியே விடுறேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே ரகுராம் ஊர்க்காரங்க அவ்வளோருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ நீதிபதி வந்து போலீஸ்காரங்கிட்ட சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் வந்து தீர விசாரிச்சுது இத்தனை நாளில் எனக்கு வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் சொல்லணும் அப்படிங்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத புவனேஸ்வர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஜானகிக்காக நீதிபதியே சொந்த ஜாமீன்ல விட்டுருக்காருன்னா அப்போ எந்த அளவுக்கு ஊர்க்காரங்க வந்து அவ ஜானகிக்காக இந்த மாதிரிக்கு போராட்டம் பண்றதுனால இந்த மாதிரிக்கு நடந்துருச்சுது அப்படின்னு சொல்லவும் அப்போ பசுபதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன போவானா இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா ஆகும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த நகையை எடுத்து இவ மேலே பழிய சுமத்தி இவளை உள்ள தள்ளிடலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிளானை போட்டோம்னா இங்க என்னன்னா ஊர்க்காரங்க மொத்தமாகவே ஜானகி பக்கம் திரும்பிட்டாங்க, அதனால அவன் அதாவது ஜானகியை வெளியே விட சொல்லிட்டாரு நீதிபதி அப்படிங்கவும் அடுத்தது பார்த்தோம்னா ஜானகி வந்து அவங்க வெளியே விடவும் ஜானகியும் வெளியே வராங்க. அப்போ நீதிபதிக்கு அவங்க நன்றி சொல்லவும் அப்போ வந்து அங்கே பார்த்தோம்னா அவங்க சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கம்மா, அது மட்டும் இல்லாமல் நீங்களும் என்ன நடந்துச்சுன்னு தீர விசாரிக்கணும் அப்படின்னு போலீஸ்காரங்கிட்ட சொல்லவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு இத்தனை நாள் தான் டைம் அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு ஆதாரத்தோட நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராமும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மாயா வந்து பெரியமான்னு சொல்லிட்டு ஜானகி கிட்ட ஓடி வரவும் அப்போ ஜானகி வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் மேலே பழி சுமத்துறதுக்காக தானே இதெல்லாம் பண்ணினேன், இதெல்லாம் உன்னுடைய திட்டம் தானே எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் ஊர்க்காரங்க அவ்வளோ பேரும் எனக்காக இப்படி வருவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ட்டு அவங்க பார்த்தோம்னா ஜானகி ஊர்க்காரங்க அவ்வளோ வரைக்கும் நன்றி சொல்லவும் அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுமா, அதனால தான் உங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லவும் சரி நீங்கள் எல்லாருமே கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே போயிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஜானகி வந்து ரகுராமை பார்க்குறாங்க. அதாவது தனக்காக ரகுராம் அந்த பழியை ஏற்றுக்கிட்டு அவர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கண்கலங்க ரகுராமோட கையை பிடிக்கவும் அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, ஜானகி என்ன நடந்துச்சுது, நீ நேற்றுக்கு கோயிலுக்கு போனியா, எதுக்காக போன, என்ன நடந்துச்சுன்னு நீ உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்க. ஜானகி இதனால உண்மையை சொல்லதுக்காக வந்து ரகுராமிட்ட வந்து முடிவெடுப்பாங்களா என்னன்னு பார்க்கலாம். அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மாயாவுக்கு புவனேஸ்வரி மேலதான் சந்தேகம் வந்துருச்சுது. ஏன்னா புவனேஸ்வரி தான் இந்த வேண்டாத வேலையெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு, எப்படியாவது புவனேஸ்வரி தான் இந்த விஷயத்த பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதாரத்தோட நிரூபிக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போதே மகாலிங்கம் வராங்க. மகாலிங்கம் கையில தீக்காயத்தோட வரவும் உடனே வந்து மகாலிங்கத்திட்ட அவங்க பத்மா கேட்குறாங்க, என்ன சம்பந்தி உங்க கையில என்ன பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தீக்காயம் பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சீனுவும் மாயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நேற்றுக்கு நடந்த விஷயத்துல அதாவது மாயா வந்து ஒருத்தருக்கு சூடு வச்சு விட்டாங்க. அப்போ அதே இடத்துல தான் வந்து மகாலிங்கமும் காயத்தோட வரவும் இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த மகாலிங்கம் தானா, அப்ப திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கு கூட்டு சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு மாயாவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருது. ஆனால் அதுக்கு ஆதாரம் வேணுமே, அந்த ஆதாரம் இருந்தா மட்டும்தான் பெரியம்மா எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உடனே மாயா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை நிரூபிக்கிறதுக்காக மாயா வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.